வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படிப்பு engineering. பொதுவாக நம்ம மாணவ மாணவிகளுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கனவுகளில் ஒன்று இன்ஜினியர் ஆகிறது, ஒரு டெக்னாலஜி சம்மந்தமாக படிப்பது அல்லது மருத்துவர் என்பது ஒரு பொதுவான ஒரு கனவுகளில் ஒன்று. நிறைய மாணவ மாணவிகள் இப்பொழுதே என்ன வகையான இன்ஜினியர் ஆகணும்னு கனவு கண்டுட்டு இருப்பீங்க. சில பேர் மெக்கானிக்கல் engineering, சில பேர் சிவில் engineering, சில பேர் எலக்ட்ரிக்கல் engineering, சில பேர் electrical and electronic engineering, electronic and communication engineering. இது எல்லாமே நமக்கு நன்கு அறிமுகமான துறையாக பார்க்கிறோம். இப்போ வளர்ந்து வர காலகட்டத்தில் பல்வேறு பிரிவுகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து இன்டர் டிசிப்ளினரியாகவும் மல்டி டிசிப்ளினரியாகவும் மாறிட்டு இருக்கின்றதை நம்ம பல வீடியோக்களில் பார்த்துருக்கோம் இல்லையா? உதாரணத்துக்கு இப்போ மெக்கட்ரானிக்ஸ் ஒரு பிரிவு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் எலக்ட்ரானிக்கும் சேர்ந்தது. இப்போ வரக்கூடிய புதிய தொழில்நுட்ப காலகட்டத்தில் ரொபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் engineering அப்படின்றதும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு, புதிய துறையாக மாறிட்டு இருக்கு. நம்ம போன முறையே பார்த்தோம் கெமிக்கல் engineering, அதோடு தொடர்புடைய petro chemical engineering, petroleum engineering, இதுவும் புது வகையான துறைகளாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இது இல்லாமல் நிறைய மாணவ மாணவிகள் இப்போ சமீப காலமாக நம்ம இந்திய அரசுடைய சேட்டலைட்ஸ் நிறைய பறக்கிறத பார்த்து, சேட்டலைட்ஸ் வான்வெளிக்கு போகிறத பார்த்து, நம்ம சாதனைகள் புரிவதை பார்த்து வான்வெளி கனவுகளோடு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் space technology, aerospace technology, aeronautical engineering சம்மந்தமாக படிக்கணும், சில பேர் வந்து ஏரோ ஃபிசிக்ஸ் படிக்கணும் அப்படின்லாம் கனவு கண்டுட்டு இருக்கீங்க. இப்போ இன்ஜினியரிங்லேயும் அப்படி துறைகள் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது குறிப்பாக தமிழ்நாட்டுடைய அண்ணா பல்கலைக்கழக உட்பட்ட தனியார் பொறியியல் கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு நிதி உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகள், இங்கே அனைத்திலுமே இப்போ aeronautical engineering, aerospace engineering, chemical engineering நிறைய இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு. மெக்கா மெக்கட்ரானிக்ஸ் நிறைய இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு. ஆட்டோமேஷன் துறை சம்மந்தமாக வளர்ந்துட்டு இருக்கு. அதே போல் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய college of engineering, Alagappa college of technology, இங்கெல்லாம் chemical engineering, pharmaceutical engineering, industrial biotechnology, medical technology, apparel technology, textile technology, marine engineering, அதே போல் மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் engineering, பொருட்களின் அறிவியல் மற்றும் அது தொடர்பாக பொறியியல் தொடர்பாக தொழில்நுட்பம் தொடர்பாக படிப்பது, இந்த மாதிரி புது புது படிப்புகளும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் தான் அனைத்து வகையான அரசு அரசு நிதி உதவி பெறும் தனியார் பொறியியல் கல்லூரிகள் அதோடைய கட்டுப்பாட்டின் கீழ் வரதை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதோடைய ஒரு நன்மை என்ன, மாணவ மாணவிகள் இப்பொழுதே தெரிஞ்சு வச்சிருந்திருப்பீங்க நான் நம்புறேன். சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஒரு விண்ணப்பம் போட்டால் போதும், கவுன்சிலிங் வழியாக நீங்கள் விரும்பக்கூடிய கோர்ஸ் அல்லது விரும்பக்கூடிய கல்லூரிகளில் சேர்வதற்கு உங்களுடைய மதிப்பெண் அடிப்படையில், குறிப்பாக பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் நீங்கள் engineering படிக்க முடியும் தமிழ்நாட்டில். ஸோ தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னாலும் நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது.
இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட I I Ts, Indian Institute of Technologies மட்டும் இருபத்தி ஒன்றும், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி முப்பத்தி ஒன்றும் இருக்குது. ட்ரிபிள் ஐடிஸ், அதாவது Indian Institute of Information Technology மொத்தமாக இருபத்தி ஆறு, அதில் இரண்டு Indian Institute of Information Design Manufacturing and Technology, Kanchipuram வளாகம், ஆனால் நம்ம சென்னைக்கு வெளியில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இருக்குது. ட்ரிபிள் ஐடி டிஎம் நம்ம ஊரில் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் Indian Institute of Information Technology திருச்சியிலையும் இருக்குது. ஸோ மொத்தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு ட்ரிபிள் ஐடிஸில் ரெண்டு தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ இந்த வளாகங்களுக்கெல்லாம் படிக்க போகணும், engineering தொழில்நுட்பம் டெக்னாலஜி படிக்க போகணும் அப்படின்னா என்ன வகையான தேர்வுகள் அப்படின்றதிலும் நம்ம இப்போவே கவனமாக பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி வளாகங்கள் இணைந்து நடத்தக்கூடிய ஜாயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஜேஇஇ, அதில் இரண்டு தேர்வுகள் இருக்கின்றதை இவ்வளோ நேரம் மாணவ மாணவிகள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று joint entrance exam J E E mains, இன்னொன்று அதை முடிச்சதுக்கப்புறம் அதில் தேர்வானதுக்கப்புறம் ஜேஇஇ அட்வான்ஸ். இந்த இரண்டு தேர்வுகள் எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஜேஇ மெயின்ஸ் எழுதும்போது நமக்கான வாய்ப்புகள் என்ஐடிஸ், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிஸ்லையும், triple I Ts, Indian Institute of Information டெக்னாலஜிஸ்லையும், government funded technical இன்ஸ்டிடியூட்ஸ்னு ஒரு முப்பத்தி இரண்டு வகையான நிறுவனங்கள் இந்தியா முழுக்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வளாகங்கள், நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள். இப்போ இங்கெல்லாம் ஜாயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுடைய மெயின்ஸ் தேர்வை நீங்கள் கிளியர் பண்ணால் போதும். அதே போல் ஜேஇஇ அட்வான்ஸ் எழுதுனா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிஸில் நம்ம அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ் படிக்க முடியும், பிஇ பிடெக். அது மட்டும் இல்லை, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ், இந்திய அறிவியல் கழகம் பெங்களூரில் இருக்குது. இரண்டு வகையான அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ் இருக்குது. ஒன்று பிஎஸ் ரிசர்ச், இதுக்கு நீங்கள் ஜேஇஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணால் போதும். அதிலே பயாலஜி சம்பந்தமான பிஎஸ் ரிசர்ச் படிக்கணும்னா நீட் கிளியர் பண்ணணும். அதே இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸில் இருக்கக்கூடிய பிடெக் கம்ப்யூட்டிங் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் படிக்க விரும்பினா ஐஐடி ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் முடிச்சிருக்கணும். இவ்வளோ தான் வித்தியாசம். அதே போல் ஐஐடி ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் முடிச்சிங்கன்னா Indian Institute of Space Technology திருவனந்தபுரத்தில் இருக்குது. அங்கேயும் நீங்கள் ஸ்பேஸ் டெக்னாலஜி சம்மந்தமாக, ஏரோ ஸ்பேஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடிய அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ்க்கு போகலாம். Rajiv Gandhi Institute of Petroleum and Energy ஸ்டடீஸ்னு ரேபரேலியில் இருக்குது. அங்கேயும் ஐஐடி அட்வான்ஸ் முடித்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ்க்கு. இது இல்லாமல் Indian Institute of Science Education and Research India முழுக்க ஏழு வளாகங்கள் இருக்குது.
அதிலையும் நீங்கள் Indian Institute of Technology I I T J E E advance exam முடித்தா படிக்கலாம். இப்போ ஐஐடி ஜேஇ மெயின்ஸ் முடித்தா என்ன படிக்கலாம், ஐஐடி ஜேஇ அட்வான்ஸ் முடித்தா என்ன படிக்கலான்றது இவ்வளோ நேரம் மாணவ மாணவிகளுக்கு தெரிஞ்சிருக்கும். இது இல்லாமல் நிறைய விதவிதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் கூட இருக்குது. School of Planning and Architecture, இதற்கு தனியாக entrance exam. National Institute of டிசைனில் படிக்கக்கூடிய பேச்சுலர் ஆஃப் டிசைன், இதில் நீங்கள் சேரணும். இந்தியா முழுக்க ஐந்து வளாகங்கள் இருக்குது. இதில் சேரணும்னா நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைனுக்கென்று நடத்தக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய டிசைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் முடிக்கணும். அதே வகையில் Bachelor of Design Indian Institute of டெக்னாலஜிக்குள்ளேயும் இருக்குது, ஐந்தே ஐந்து வளாகங்களுக்குள்ளே. குறிப்பாக குவஹாத்தி, டெல்லி, ஹைதராபாத், பாம்பே, அதே போல் ட்ரிபிள் ஐடி ஜபல்பூர், இங்கே மட்டும் பேச்சுலர் ஆஃப் டிசைன் இருக்குது. இங்கே நீங்கள் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிக்கணும் அப்படின்னா University Common Entrance Exam for the Design அதை நீங்கள் முடிக்கணும். இது மட்டும் இல்லை மாணவ மாணவிகளே, உங்களுக்கு நிறைய இனிப்பான செய்திகள் கூட இருக்குது இல்லையா தமிழ்நாட்டில். குறிப்பாக ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடின் வழியாகவும் நீங்கள் பொறியியல் கல்லூரிகளை இணையலாம் தமிழ்நாட்டிற்குள். ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் என்ன சார் அப்படின்னா, ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையில அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கென்று தனியாக சேர்க்கைக்கான இடஒதுக்கீடு இருக்கு. அதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, ரொம்ப சிறப்பம்சம் என்ன தெரியுமா? கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணமும் அரசு, தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்கிறது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? இது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இன்னொரு சிறப்பம்சம் திட்டம் நேர் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன், புதுமை பெண் திட்டம். அது என்ன சார் புதுமை பெண் திட்டம்? ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவிகளுக்கும் உயர்கல்வி சேரும் பொழுது, பொறியியலோ கலை அறிவியல் பிரிவோ எந்த பிரிவில் நீங்கள் உயர்கல்வி சேர்ந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக உங்கள் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இப்போ தமிழ்நாட்டில் இன்னொரு அறிவிப்பு சமீபத்தில் வந்திருக்கு. இந்த கல்வியாண்டு முதல் தமிழ் புதல்வன், புதுமை பெண் போலவே தமிழ் புதல்வன் திட்டமும் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேரும் அனைத்து மாணவர்களுக்கும் அதே ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை மாதந்தோறும் உங்களுக்கு வழங்கப்படும். தமிழ்நாட்டில் நீங்கள் பள்ளிக்கல்வியை நிறைவு செய்து உயர்கல்வி செல்வதற்குரிய இத்தனை வகையான சிறப்பு திட்டங்கள், அது இல்லாமல் தமிழ்நாடு அரசுடைய ஊக்கத்தொகை திட்டங்கள், அதுவும் இல்லாமல் ஒன்றிய அரசுடைய பல்வேறு மினிஸ்ட்ரிஸ் அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஊக்கத்தொகை திட்டங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு மாணவ மாணவிகளே. பொறியியல் துறையை பொறுத்தவரை வளர்ந்து வர துறைகளில் ரொம்ப முக்கியமான இன்னொரு துறை டேட்டா சயின்ஸ் தொடர்பாக இருக்கக்கூடியது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங். இதில் ஒரு சின்ன நுட்பமான விஷயமும் இருக்குது மாணவ மாணவிகளே. Computer technology, computer engineering and computer science and technology படிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் கணினித்துறை சார்ந்த பொதுவான பாடத்திட்டங்களோடு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் சேர்த்து படிக்கலாம், டேட்டா சயின்ஸும் சேர்த்து படிக்கலாம், மெஷின் லேர்னிங்கும் படிக்கலாம். அல்லது விருப்பப்பட்டால் தனியாகவும் பிடெக்கில், பிஇயில் data science, artificial intelligence, machine learning படிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் மாணவ மாணவிகள் ரொம்ப கவனிக்கணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, மெஷின் லேர்னிங் அப்படின்ற கான்செப்ட் மெக்கானிக்கல் engineering படிக்கக்கூடியவருக்கும் அதே போல் வெவ்வேறு துறை சார்ந்த அறிவியலாகட்டும், கலை பிரிவுகளாகட்டும், பொறியியல் துறையாகட்டும், அனைத்து துறைகளில் படிக்கக்கூடியவர்களுக்கும் இனிமேல் ஒரு பைத்தான் லாங்குவேஜ், அதே போல் டேட்டா சயின்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதே போல் மெஷின் லேர்னிங், இது எல்லாமே தனியாக பாடத்திட்டமாகவும் அல்லது கோர்ஸாக கூட படிக்கலாம். இனிமேல் இந்த மாதிரியான கலவையான படிப்புகள் ரொம்ப முக்கியம். கணினித்துறையை பொறுத்தவரையிலும் வளர்ந்து வர பல்வேறு துறைகளில் சைபர் செக்யூரிட்டி, கிளவுடு மேனேஜ்மெண்ட், இப்படி பல்வேறு புதிய துறைகளும் வளர்ந்து வருது. பிளாக் செயின்ஸ், இதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. இதை பற்றின தேடுதல் உங்களுக்கும் இருக்கணும். முழுமையாக புரிந்து கொண்டு அதில் எந்த துறை உங்களுக்கு விருப்பமான துறை என்று உங்கள் தெளிவிலிருந்து, உங்கள் புரிதலிலிருந்து, உங்கள் பார்வையிலிருந்து முடிவு செய்யுங்க மாணவ மாணவிகளே. பொறியியல் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இப்போ இருந்தே தயாராக தொடங்குங்க. எந்த துறை நீங்கள் தேர்ந்தெடுக்கணுன்ற உங்கள் விருப்பமான துறை மட்டுமல்ல, எந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் செல்லணும், அதற்கு என்ன வகையான என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நுழைவுத் தேர்வு இருக்கின்றதும் இப்போ இருந்தே நீங்கள் முடிவு பண்ணிக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு பொறியியல் படிப்பது போல பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு டிப்ளமோ கோர்சஸ் படிக்கலாம். பாலிடெக்னிக் கல்லூரிகளில், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் கல்லூரிகளில் பல்வேறு துறைகள் இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் எப்படி பொறியியல் துறைக்கும் தொழில்நுட்பத்துறைக்கும் இருந்ததோ அது பாலிடெக்னிக்லையும் இருக்குது. அது இல்லாமல் apparel technology, footwear technology, leather technology, ceramic technology, plastic technology, இப்படி புது புது துறைகளும் பாலிடெக்னிக் வழியாகவும் படிக்கலாம். இதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு நீங்கள் பாலிடெக்னிக் டிப்ளமோ கோர்ஸ் மூன்று வருடம் படித்த பிறகு பிஇ ஆர் பிடெக் இரண்டாம் ஆண்டு நேரடியாக சேரலாம். அதுக்கு பேர் லேட்ரல் என்ட்ரி. முதலாம் ஆண்டு சேரணும்னா பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். இரண்டாம் ஆண்டு நேரடியாக பிஇ பிடெக்கில் சேரணும்னா நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சுட்டு வரலாம். எந்த துறையில் நீங்கள் டிப்ளமோ படிச்சிருக்கீங்களோ அதே துறையில் பிஇ பிடெக் இரண்டாம் ஆண்டு சேர முடியும். இது ஒரு செய்தி. டிப்ளமோ கோர்ஸ்லேயும் நீங்கள் இரண்டாம் ஆண்டு சேர முடியும். ஒருவேளை பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு டிப்ளமோ படிக்க விரும்புபவர்கள் இரண்டாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு, இப்போ இரண்டு ஆண்டுகள் மட்டும்தான் படிப்பீங்க. அதே போல் மறுபடியும் சொல்கிறேன், டிப்ளமோ முடிச்சுட்டு பிஇ பிடெக் படிக்க விரும்புபவர்கள் நான்கு ஆண்டுகள் படிக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் நேரடியாக இரண்டாம் ஆண்டில் தான் சேருவீங்க. இப்போ இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு, நான்காம் ஆண்டு, மொத்தம் மூணு வருடம் தான் பிஇ பிடெக் படிப்பீங்க. பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு ஐடிஐ, அதே போல் பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு இரண்டு ஆண்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நான்கு ஆண்டுகள் பார்ட் டைம் டிப்ளமோ கோர்ஸ் படிக்க முடியும். அதாவது வேலையும் விட தேவையில்லை, படிப்பையும் விட தேவையில்லைன்ற அடிப்படையில் பார்ட் டைம் கோர்சஸ் இருக்குது. இது ஒரு பக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அப்போ பிஇ பிடெக் படிக்கலாம், டிப்ளமோ படிக்கலாம். டிப்ளமோலையும் லேட்டரல் என்ட்ரி இருக்குது, பிஇ பிடெக்லேயும் லேட்டரல் என்ட்ரி இருக்குது. தொழில்நுட்பம் சார்ந்து பல்வேறு துறைகள் எப்படி engineering டெக்னாலஜியில் வந்திருக்கோ அதே போல் டிப்ளமோ கோர்சஸ்லேயும் வந்திருக்கு. டிப்ளமோ கோர்சஸ் முடிப்பவர்களுக்கும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தொழில்துறை நிறுவனங்கள், இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்ட்ரிஸ், கம்பெனிஸில் அரசு சார்ந்த தொழில்துறை நிறுவனங்கள், இன்னும் சொல்லப்போனால் டிப்ளமோ படிப்பவர்கள் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த லெபார்ட்ரிஸில், இந்திய அறிவியல் கழகத்தில், அதே போல் இந்திய ஸ்பேஸ் டெக்னாலஜி இருக்கக்கூடிய இந்த இஸ்ரோ மாதிரியான இடத்துல, Aeronautical Limited, Hindustan Aeronautical Limited, இப்படியான நிறுவனங்கள்லையும் வேலைக்கு போகலாம். நேரடியாக அதுக்கப்புறமா நீங்கள் பிஇ பிடெக் தொடர்ந்து சயின்டிஸ்டாகவும் வரலாம். இப்போ டிப்ளமோ படித்து வேலைக்கு போயிட்டு பிஇ பிடெக் படித்து சயின்டிஸ்டாகவும் வர முடியும், ஒரு மேனேஜர் பொசிஷனுக்கும் வர முடியும், இன்ஜினியராகவும் வர முடியும். இப்போ engineering படிக்கக்கூடியவர்களுக்கும் பாலிடெக்னிக் படிப்பவர்களும் இறுதியாக நம்ம சென்று சேரக்கூடிய இடத்தை நம்ம முடிவு செய்துட்டோம்னா, நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டெக்னாலஜிஸ்ட் ஆகணும், தொழில்நுட்பத்துறையில் வல்லுநர் ஆகணும்னாலும் உங்களுக்கு பல்வேறு படிநிலைகளில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குதுன்றதை இவ்வளோ நேரம் புரிஞ்சு வச்சுருப்பீங்க. அப்போ எந்த துறையை தேர்ந்தெடுக்கணுன்றதில் மட்டும் இன்னும் தெளிவான ஒரு கோட்பாட்டோட உங்கள் பாதையை வகுத்தீங்கன்னா நிச்சயமாக மாணவ மாணவிகளை நீங்கள் வருங்காலத்தில் தொழில்நுட்ப வல்லுநராக மாற முடியும். நன்றி, வணக்கம்.